கல்வி பொதுத்தர ஜிசிஏஎல் உயர்தர மாணவர்களுக்காக, கெமிஸ்ட்ரி கற்கிற மாணவர்களுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் பார்ப்போம். தொடர்ச்சியாக பல விஷயங்கள் நான் ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். வலுவளவு என்றா என்ன, சமதானி என்றா என்ன, அதே போன்று சம அதாவது வலுவளவு என்றா என்ன, அதே போன்று அதாவது சமபகுதியம் என்றா என்ன போன்ற விடயங்கள் நாங்கள் ஏற்கனவே நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து சமபகுதியத்தில் திண்ம சமபகுதியம், அமைப்பு சமபகுதியம் என்று பார்த்து திண்ம சமபகுதியத்தில் ஒளியியல் சமபகுதியம் பார்த்தோம். ஒளியியல் சமபகுதியம் பார்க்கக்குள்ள காவனுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள், நான்கு வித்தியாசமாக தொடுக்கப்பட்டிருக்கும். அங்கு சமச்சீரற்ற கார்பன் அணு காணப்படும். சமச்சீரற்ற கார்பன் அணு இருந்தால் ஒளியியல் சமூக இயல்புக்கு விடையளிக்கும்னு சொல்லி நாங்கள் பார்த்திருந்து புரதத்தின் பிரதானமான கூறுகளையும் எடுத்து காய்ச்சிருந்தேன்னா புரதத்தின் பிரதானமான கூறுல கிளைசின் தவிர்ந்த மறு அனைத்தும் ஒளியியல் சமூக இயல்புக்கு விடையளிக்கும் என்கிற ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். நாங்கள் அதே போன்று இந்த ஒளியியல் சமூகத்தை காட்டுறேன்னு சொன்னால் சமச்சீரற்ற கார்பன் அணு இருக்கணும் என்ற விஷயத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்தாங்க. அதே போன்று கடைசியில் வந்து கடந்த வாரத்தில் வந்து நாங்கள் இரசீம் கலவர் ரசீம் மிக்சர், அதாவது தள முனைவாக்கப்பட்ட ஒளியின்ற தளத்தை வலன் சுழியாகவும் இடம் சுழியாகவும் திருப்பும். ஒன்று டி பிளஸ் என்று சொல்லுவோம், அடுத்து எல் மைனஸ் என்று சொல்லுவோம். அந்த டிஎல் இரண்டையும் சம அளவில் கொண்ட கலவை அது தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை திருப்பாது. இதெல்லாம் அந்த எம்சிக்யூவில் வாரு போன்ற விடயங்கள் நாங்கள் வந்து பார்த்திருந்தோம். நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால் கேத்திரகணித சமபகுதியம். கேத்திரகணித சமபகுதியம்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறோம் வந்து இங்கிலீஷில் ஜியோமெட்ரிக்கல் ஐசோமெட்ரிசம். ஜியோமெட்ரிக்கல் ஐசோமெட்ரிசம் கேத்திரகணித சமபகுதியத்துக்கு என்ன இருக்கணும் பார்ப்போம். இந்த கேத்திரகணித சமபகுதியத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து கேத்திரகணித சமபகுதியத்துக்கு விடையளிக்கிறதுக்கு கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருத்தல் வேண்டும். இதான் முதலாவது கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருத்தல் வேண்டும். இந்த இரட்டை பிணைப்பில வந்து இந்த கார்பன் வந்து சொல்லுவோம் வந்து இதுல வந்து சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பன் சொல்லுவோம். இந்த சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பனில் இரண்டு வேறுபட்ட கூட்டங்கள் தொகுதிக்க தொடுக்கப்பட்டிருக்கணும், அல்ல வேறுபட்ட அணுக்கள், அல்ல வேறுபட்ட தொகுதிகள், அதாவது ஏபி சிடி இப்படி இருக்கும். இருந்தால் கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருக்கு, சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்டது, சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட கார்பன் இது ஏ, இது பி, இது சி, டி. இது வந்து கேத்திரனை சமோதி இயல்புக்கு விடையளிக்கும். இது வந்து கேத்திரனை சமோதி இயல்புக்கு விடையளிக்கும். இதான் நம்ம பார்த்தோம்னா இந்த ஏக்கு பதிலாக நாங்கள் வந்து ஐதரசனை போடுறோம், கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு. அதே மாதிரி இந்த பிக்கு பதிலாக சிஹெச் த்ரீயை போடுறேன். ஏன் சிஹெச் த்ரீ என்ன கூட மூன்று கார்பனாலே மூன்று பிணைப்பு, இந்த வந்து நாலு பிணைப்பு இருக்கு. எத்தனை பல்வளவு இருக்கோ அத்தனை பிணைப்புகள் இருக்கும். இப்போ இங்கே வந்து ஒரு ஐதரசனை போடுறேன், இப்போ இங்கே வந்து ஒரு சிஹெச் த்ரீயை போடுறேன்.
இப்போ இதை எடுத்து பார்த்தோம்னா இது கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். இது வந்து கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். ஏன் சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காவனில் வேற வந்து அதாவது ரெண்டு கூட்டம், இதுவும் வேற கூட்டம், காவனம் அதாவது ஹைட்ரஜன் சிஹெச் த்ரீ மெதைல் கூட்டமும் இதுவும் ஹைட்ரஜன் மெதைல் கூட்டமும். அப்போ வேறுபட்ட ரெண்டு கூட்டங்கள், சுயாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காவனில் வேறுபட்ட ரெண்டு கூட்டம். அப்போ இதுவும் என்னையும் கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். Geometrical iso, this will be answer for the geometrical isomerism, geometrical isomers. அப்போ இந்த காவங்காவன் ரெட்டை பிணைப்பு இருக்குது, உங்களுக்கு தெரியும். காவங்காவன் ரெட்டை பிணைப்பில் வந்து மேலே ரெண்டு கூட்டம், கீழே ரெண்டு கூட்டம். ஆனால் இன்னும் ஒரு மாதிரி சொல்லலாம், மேலே இருக்கிறதுல ஒன்று கட்டாயம் இருக்கணும், கீழே இருந்தாலும் பரவாயில்லை. எனக்குள்ள மேலே இருக்கிற ரெண்டும் கீழே இருக்கு, பிரச்சனை இல்லை, இது வழி விடையளிக்கும். எங்க விடையளி வரக்குள்ள நீ அங்கால சிஸ்ட்ரமோசியம் திரான் சிஸ் சிஸ் திரான் சொல்லி கணக்கு இருக்கு. அதெல்லாம் நாங்கள் பிறகு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆகவே இது வந்து கேத்திரணிய சமோதியலுக்கு விடையளிக்கும். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, அதாவது மேலே ரெண்டு கூட்டம் கீழே ரெண்டு கூட்டம் இருந்தால் சரி, மேலே இருந்தது கீழே இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி. இப்போ இந்த ஹைட்ரஜனை நான் வந்து குளோரின் என்று எடுக்க, அதே மாதிரி இந்த ஹைட்ரஜனை நான் குளோரின் குளோரின் என்று எடுக்க. இப்போ இதை எடுத்தா மேலே ரெண்டும் வேறு கூட்டம், இதுவும் கீழே இது ரெண்டும் வேறு கூட்டம். ஆகவே மேலே இருக்கிற சிஹெச் த்ரீ கீழே இருக்கு, பிரச்சனை இல்லை, இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. ஆகவே இது கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். இந்த சேர்வையும் கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். ஏன்னா மேலேயும் வேறுபட்ட ரெண்டு கூட்டம், கீழேயும் வேறுபட்ட ரெண்டு கூட்டம். இப்போ இந்த சிஹெச்சுக்கு பதிலாக ஓஹெச்ச போடுறோம். போட்டால் மேலே வேறுபட்ட ரெண்டு கூட்டம், கீழேயும் வேறுபட்ட ரெண்டு கூட்டம், மேலே இருக்கிற சிஹெச் த்ரீயும் இருக்கு, பிரச்சனை இல்லை. இது விடையளிக்கும், கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். இந்த சேர்வையும் கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும். அதே மாதிரி இப்படி எடுத்து பார்ப்போம். மேலே வந்து ஒரு புரோமின், கீழே வந்து குளோரின், இங்கே ஒரு புரோமின், இங்கே ஒரு ஹைட்ரஜன். இப்போ இது வந்து ரெண்டும் வேறுபட்ட கூட்டம், இதுவும் ரெண்டும் வேறுபட்ட கூட்டம். ஆகவே இதுவும் விடையளிக்கும். புரோமின் கீழேயும் இருக்குது, ஆகவே விடையளிக்கும். இதுவும் கேத்திரணிய சமோதியல்வுக்கு விடையளிக்கும், கேத்திரணிய சமோதியலுக்கு விடையளிக்கும். ஆனால் இப்படியா நேரத்தில் இந்த சிஸ் டிரான்ஸ் என்ற ஒரு பிரச்சனை வரும், இதில் வராது அது. ஏன்னா ஒரே பக்கத்தில் புரோமின் புரோமினும் இருக்குது. ஆகவே அந்த நேரத்தில் இப்படி செய்ய மாட்டார் பார்ப்போம். ஆகவே இப்போ பார்ப்போம், ஒரு மிஷியத்தை வந்து எடுத்து பார்ப்போம். இப்படி எடுப்போம். ஒரு காவம் காவன் ரெட்டை பிணைப்பு இருக்குது. இந்த காவம் காவன் ரெட்டை பிணைப்பில் இங்கே பார்ப்போம் சிஹெச் த்ரீ இருக்கின்ற எடுப்போம், இங்கே ஹைட்ரஜன். அப்போ கீழே வந்து ரெண்டும் வேறுபட்ட கூட்டம். மேலே எடுத்து பார்ப்போம், மேலே எப்படி ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ இங்கே பார்ப்போம் ஒரு கார்பன் இருக்குது. அப்போ இதில் ஒரு ஓஹெச் இருக்குன்னு எடுப்போம், இதில் ஒரு சிஹெச் த்ரீ இருக்குன்னு எடுப்போம்.
இதில் ஒரு ஹைட்ரஜன் இருக்கேன்னு எடுப்போம், இப்படி எடுப்போம், ஒரு சேர்வை இருக்கேன்னு எடுப்போமே. நாங்கள் வந்த பேசிக் தியரி என்ன? ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கிறேன்னு சொன்னால் அங்கே சமச்சீரத்தை காவலான இருக்கணும். அதே மாதிரி கேத்திரணி சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கிறேன்டா என்ன வேணும்? காவன் காவன் ரெட்டை பிணை பிரிக்கணும். சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்டது. சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காவலில் வேறு ரெண்டு கூட்டம், வேறு ரெண்டு அணுக்கள், வேறு ரெண்டு தொகுதிகள். இப்போ இங்கே வாங்க, இங்கே பார்க்க வேண்டாம், கீழே ரெண்டும் வேறுபட்ட கூட்டம், ஒன்று சிஹெச் த்ரீ, ஒன்று ஹைட்ரஜன். மேலே பார்ப்போம், மேலே ஹைட்ரஜன். வேறு எடுத்து பார்த்தா இது எல்லாம் சேர்த்து ஒரு கூட்டம். ஏன் இவ்வளவையும் சேர்த்து எழுதினோம்டா சி டூ, இதை வந்து H three H four H five C two H five இங்கே ஓ. ஏன் இங்கே ஒரு கார்பன் ஒரு கார்பன் ரெண்டு கார்பன், ஒரு ஹைட்ரஜன் ரெண்டு ஹைட்ரஜன் ஐந்து ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். அப்படி எடுக்கக்கூடிய பிரிச்சு எழுதி இருக்கிறோம். அப்படி வலுவளவு அடிப்படையில். ஏன் இந்த கார்பனுக்கு நாலு வலுவளவு, மூன்று ஹைட்ரஜன் மூன்று, இதால் ஒன்று நாலு. இந்த ஆக்சிஜனுக்கு ரெண்டு வலுவளவு, ஒரு ஹைட்ரஜனால் ஒன்று, கீழே ஒன்று ரெண்டு. இந்த கார்பனுக்கு நாலு, ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்ப இது என்ன? இது ரெண்டும் பார்த்தா இது ஹைட்ரஜன், இது சி டூ ஹெச் ஃபைவ் ஓ. அப்ப இதுவும் கேத்திரணி சமோதி இயல்புக்கு விடையளிக்கும், இதுவும் கேத்திரணி சமோதி இயல்புக்கு விடையளிக்கும். மேல ரெண்டு கூட்டம், கீழே ரெண்டு கூட்டம். மேலே இருக்கிற ஹைட்ரஜன் கீழே இருக்குது, இல்லாட்டியும் பரவாயில்ல, இது உங்களுக்கு விடையளிக்கும். ஆனால் இதுல இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த காவன் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த காவன் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இங்க வந்து இதுல ஒரு மிக முக்கியமான இது இருக்குது. இதுல இந்த ஓஹெச் ஒரு கூட்டம், ஹைட்ரஜன் ஒரு கூட்டம், சிஹெச் த்ரீ ஒரு கூட்டம். இந்த காவலில் கொடுக்கப்பட்டுள்ள இதெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம். ஆகவே இங்க வந்து ஓஹெச் சிஹெச் த்ரீ ஹெச் ஒன்று ரெண்டு மூன்று இந்த விளவையும் சேர்ந்து, இந்த விளவையும் சேர்ந்து நான் ரெண்டு எழுதலாம். சி த்ரீ ஒன்று ரெண்டு மூன்று H three H four H five விளவையும் சேர்த்து எழுதலாம். ஒன்று ஒன்று ரெண்டு சி டூ, இங்கே ஒன்றுக்கு மூன்று சி த்ரீ சி த்ரீ இது மூன்றையும் நாங்கள் என்ன எழுதலாம் வேண்டா, ஒரு ஹைட்ரஜன் ஒரு கார்பன் ரெண்டு கார்பன் மூன்று கார்பன். அப்போ சி த்ரீ ஹெச் வந்து ஒன்று மூன்று நாலு ஒன்று அஞ்சு H five C three H five வந்து வருது. வருது ஒன்று ரெண்டு மூன்று சி த்ரீ இங்கே மூன்று ஒன்று நாலு ஒன்று அஞ்சு எட்டு வருது. அப்போ இது ஒரு தனியாக உண்டு. இது வந்து சி த்ரீ ஹெச் ஃபைவ் என்ற கூட்டம்.
சி த்ரீ ஹெச் ஃபைவ் என்ற கூட்டம் ஒன்று ரெண்டு, சி டூ ஒன்று, C three H three H four F five. அப்போ இந்த கூட்டம் இப்படி இருக்கு. ஆகவே இவ்வளவும் சேர்ந்த ஒரு கூட்டம், ஒரு கார்பன், ரெண்டு கார்பன், மூன்று கார்பன், சி த்ரீ மூன்று கார்பன், நாலு கார்பன், நாம மூன்று ஐதரசன், நாலு ஐதரசன், அஞ்சு ஐதரசன். இப்போ இது வலுவளவு ஒன்று, எல்லாமே சரி. கார்பனுக்கு வலுவளவு நாலு, நான்கு பிணைப்பு. இப்போ இங்கே பார்த்தோம்டா இந்த கார்பனில் வந்து ஓஹெச் ஒன்று, சிஹெச் த்ரீ ஒன்று, ஹெச் ஒன்று, இவ்வளவும் சேர்ந்து ஒன்று. ஆக இங்கே சமச்சீரற்ற கார்பனும் இருக்கி. இப்போ இவரை மட்டும் தனியாக எடுத்து பார்த்தோம்டா இந்த ரெட்டை பிணைப்போடு சேர்ந்து இது ஒரு கூட்டம், இவ்வளவும் சேர்ந்து ஒரு கூட்டம். அதான் இந்த சி டூ ஹெச் ஃபைவ் ஒன்று, இங்கே இவ்வளவும் வந்து ஒரு கூட்டம். ஆகவே ஒரு முடிவுக்கு வரலாம். இங்கே இதுக்குள்ள ஒளியியல் சமபகுதியம் இருக்கு, இங்கே கேத்திரணிய சமபகுதியம் இருக்கு. இங்கே ஒளியியல் சமபகுதியம், இது நாலும் வித்தியாசம். இங்கே இது வந்து விளைவையும் எடுத்து பார்த்தோம்னா மேலே ஒரு கூட்டம், இது விளைவு இங்கே ஒரு கூட்டம், மேலே வேறுபட்ட ரெண்டு கூட்டம். கீழே பார்த்தோம்னா இது ஒரு கூட்டம், இது ஒரு கூட்டம், கீழே ரெண்டு ரெண்டு கூட்டம். ஆக இங்கே ஒளியியல் சமபதியமும் காட்டும், கேத்திரணிய சமபதியமும் காட்டும். ஆகவே நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஒளியியல் சமபகுதிய இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்பிற்குள், இதெல்லாம் பாடமாக்க கூடாது. கெமிஸ்ட்ரி வந்து பாடமாக்குறதில்ல, பிசிக்ஸ் வந்து பாடமாக்குறதில்ல, மேத்ஸ் வந்து பாடமாக்குறதில்ல, எல்லாம் வந்து இங்கே இருக்கணும் நம்மளுக்கு. ஒளியியல் சமபகுதிய இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரகணித சமபகுதிய இயல்பும் காணப்படலாம். மாறி கேட்ட மாட்டார். கேந்திரகணித சமபகுதிய இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியமும் காணப்படலாம். ஆகவே ஒளியியல் சமபகுதியத்துக்குள்ள கேத்திர கணிதம் இருக்கலாம், கேத்திர கணிதத்துக்குள்ள ஒளியியல் இருக்கலாம். ஆகவே ஒரு பெறக்குள்ள கேள்வி எப்படி தான் பாருங்க, கூற்று ஒன்று இது வந்த கேள்வியில், அதாவது கேத்திரகணித சமபகுதிய இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியமும் காணப்படலாம். கூற்று ஒன்று சரி. கூற்று ரெண்டு, காவனில் சமச்சீரற்ற காவன் காணப்படுகின்ற போதால் அங்கு வந்து அது ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கிறது. கூற்று ரெண்டும் சரி. ஆனால் கூற்று ஒன்று கூற்று ரெண்டுக்கு அந்த, அதாவது இங்க கூற்று காரணத்துக்கு அநியாயமாக அல்லது அதுக்குரிய ப்ரூஃபாக இருக்க மாட்டாது. ஏன் அது கேத்திரணி சமபகுதி இயல்பம் காண்பிக்கிறண்டாக காவன் காவன் ரெட்டப்பனை பிரிக்கணும், சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காவலில் வேறு ரெண்டு கூட்டம் இருக்கணும். இங்கே வந்து காவனுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள், நான்கு வித்தியாசமானதுக்கு தொடுக்கப்பட்டிருக்கணும். ஆகவே கேத்திரகணித சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியம் காணப்படலாம். ஒளியியல் சமபகுதியத்தை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரகணித சமபகுதி இயல்பும் காணப்படலாம் என்று பார்த்திருக்க இன்றைக்கு. அவை சமபகுதியத்திலிருந்து தொடங்கி அது திண்ம சமபகுதியம், அமைப்பு சமபகுதியம், திண்ம சமபகுதியத்தில் கேத்திரகணித சமபகுதியம், ஒளியியல் சமபகுதியம், ஒளியியல் சமபகுதியம் பார்த்து கேத்திரகணித சமபகுதியம் பார்த்திருக்கிறோம். இனி கேத்திரகணித சமபகுதியத்தில் சிஸ் சமபகுதியம், டிரான்ஸ் சமபகுதியம், சிஸ் டிரான்ஸ்.
Cis cis trans trans cis cis trans trans cis trans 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 என்கின்ற அந்த கேத்திரகணித சமூக இயல்புகள் சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.